Hi, hello, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நியூ டிசைன் தாலி கலெக்ஷன்ஸ் தான். இதில் நான் காட்டுற எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டு பாருங்கள், சொக்கநாதர் மீனாட்சி தாலி ப்ளஸ் இதில் இருக்கிற எல்லா உருக்களுமே அட்டாச் பண்ணி கொடுப்போம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சவரன் ஏழு சவரன் திக்னஸில் முறுக்கு செயின் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேறு சரடு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ ரெண்டு பவுன் திக்னஸ் ஒரு பவுன் திக்னஸ்லேருந்து இருபது சவரன் திக்னஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் எவ்வளோனா thousand six forty rupees only. அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய் மட்டுமே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிளெயின் சரடு தான். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. தேர்ட்டி இன்ச் அதாவது எட்டு படி பத்து படி வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. என்ன மாதிரி திக்னஸில் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ப்ரைஸ் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சோட ப்ரைஸ் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இதுலேயே வந்து மாங்கல்யம் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து தொப்பத்தாலி. ஓகேங்களா? பேக் சைடில் தென்னங்கீத்து இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. அதே மாதிரி தென்னங்கீத்து வந்து உங்களுக்கு ஆறு பூ வச்ச மாதிரியும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அதே சரடு செயின். இதோட திக்னஸ் அஞ்சு பவுன் திக்னஸில் வருங்க. இதுலேயே ரெண்டு பவுன் இல்லை மூணு பவுன் திக்னஸில் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. பத்து சவரன் திக்னஸில் வேணுனாலும் இருக்குது அவைலபிள். சரிங்களா? இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அதாவது thousand three fifty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டில் உங்களோட மாங்கல்யம் மட்டும் அட்டாச் பண்ணி வேறு கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுப்போம். சேம் ப்ரைஸ் தான் வரும். அதாவது இதில் இருக்க மாங்கல்யத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட மாங்கல்யம் வேறு எதுவாக இருந்தாலும் இது கூட அட்டாச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஓகேங்களா? அடுத்து இந்த தாலி பாருங்கள். இதுவும் சொக்கன் தொப்பத்தாலி தான். தொப்பத்தாலியில் உங்களுக்கு அந்த உருக்கள் எல்லாமே டிஃப்ரென்ஸ் உருக்கள் வந்து கோத்துருப்போம். அதாவது இதில் இருக்கிற உருக்கள் இல்லாமல் பாருங்கள், இதில் இருக்க உருக்கள் இல்லாமல் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோத்துருப்போம். அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் லென்த்தாகவும் வருது பாருங்கள். இதில் ஒரு அஞ்சு அஞ்சு இதில் வச்சா மாதிரி கோத்துருக்கோம். இதில் வந்து நாலு வச்சா மாதிரி வரும். மாங்காய் வாழைசீப்பு எல்லாமே டிஃப்ரென்ஸாக வரும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்டோன் வச்சது பிடிக்கும் அப்படின்னா ஸ்டோன் வச்சது வாங்கிக்கலாம். ஸ்டோன் இல்லாத பிடிக்கும் அப்படின்னா ப்ளைனாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு, அதாவது இந்த சரடோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். இதில் எந்த சரடு வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம்.
அடுத்து இந்த சரடு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா தட்டத்தாலின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முறுக்கு செயினில் உங்களுக்கு தட்டத்தாலி அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பவளமணியும் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பவளமணி லக்ஷ்மி காயின் இல்லாமல் இந்த கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக லக்ஷ்மி காயின் இல்லாமல் கொடுத்துருக்கோம். தட்டத்தாலின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் லக்ஷ்மி காயின் வேணும் அப்படின்னாலும் அட்டாச் பண்ணி கொடுப்போங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸும் உங்களுக்கு just thousand three fifty rupees only. வேண்டியவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த் அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். செயினோட லென்த்தை மென்ஷன் பண்ணி சொல்லி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இந்த தாலி பாருங்கள். இது வந்து அந்த கஸ்டமர் எங்களுக்கு முகப்பு செயினில் கேட்டிருந்தாங்க. ஸோ முகப்பு செயினில் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி பூ வச்ச மாதிரியான முகப்பு செயினில் கேட்டிருந்தாங்க. ஸோ பூ வச்ச முகப்பு செயினில் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செயினோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன் ரெண்டரை பவுன் அந்த மாதிரி தான் வருமே. ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு just thousand four thirty rupees வரும். அதாவது ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே. வேண்டியவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாங்கல்யத்தில் உங்களுக்கு ஃபுல்லாகவே பூசணி குண்டு ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது கிறிஸ்டியன் தாலி. இந்த கஸ்டமர் கேட்ட மாதிரி உங்களுக்கு கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம் அட்டாச் பண்ணியிருக்கோம். மேரி மாதா காசோட உங்களுக்கு பூசணி குண்டு எல்லாமே வச்சு ரொம்ப அழகான முறையில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. அதாவது just thousand five eighty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச செட்டில் உங்களோட மாங்கல்யம் எது வேணாலும் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுப்போம். ஸோ கஸ்டமைஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பல்காக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நம்ம நியூட்ரன்ஸுக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து கூட வாங்கிக்கலாம். ஷாப் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தாங்க. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் new trends women's வேர்ல்டுன்னுட்டு நம்மளோட கடையோட அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ அதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ரீசெலர் குரூப், அதாவது ரெகுலர் அப்டேட் குரூப் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதில் ஜாயின் பண்ணி கூட கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்து ஃபைனல் கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு சக்கரை நாம தாலி, சங்கு சக்கரை நாமம் தாலி. இதில் வந்து அந்த ஐயங்காரங்க ரெண்டு தாலி கட்டுறவங்க இருப்பாங்க. ஸோ ரெண்டு மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அதாவது just thousand three fifty rupees only. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு மூணு நம்பர் விசிபிள் ஆகுது இல்லையா, அந்த டிஸ்பிளே ஆகிற நம்பரை குறிச்சிட்டு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நேரடியாக வரணும் அப்படின்னாலும் வரலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.